தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம RM Tamil சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் நம்ம சேனல்ல போடுற அனைத்து புதிய தகவலுமே உங்க மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரசு சார்பில் இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசு வழங்கக்கூடிய பல நலத்திட்ட உதவிகளில் பயன்பெறுவதற்கும் ration card என்பது மிக முக்கியமான ஆவணமாகும். இந்நிலையில் தமிழகத்தில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் முக்கியமான கட்டுப்பாடு விதிக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. அதன்படி வருடத்திற்கு 2 முறை மட்டுமே ரேஷன் கார்டில் திருத்தம் கோரி விண்ணப்பிக்க முடியும். மேலும் ration card PDF, duplicate ration card பெறவும் ஆண்டுக்கு 2 முறை மட்டுமே விண்ணப்பிக்கும் முறை விரைவில் அமலுக்கும் வரவுள்ளது. ஊழியர்களுடைய பணி சுமையை குறைப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே தமிழக அரசு ஒரு முக்கியமான அப்டேட் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 2 தடவை மட்டும்தான் ரேஷன் கார்டுல ஏதாச்சும் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு திருத்தம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது உங்களுடைய பேர் மாற்றம், அட்ரஸ் மாற்றம் செய்யறது, இல்லாட்டி டூப்ளிகேட் ration card விண்ணப்பிக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மேக்சிமம் 2 தடவை மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே ரீச் ஆகணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை தொடர்ந்து வந்து பாருங்க.